Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, மகாராஷ்டிராவில் உள்ள மும்பையில் ஃபேமஸான ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். வடப்பாவு தான் செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். வாங்க இன்றைக்கி ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் மூணு உருளைக்கிழங்கு ரெண்டாக கட் பண்ணி இந்த உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு தோல் நீக்கி மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா அரைக்க நான் இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை ஒன்று ஒன்றா மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. முதல்ல கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு நான் க்ளீன் பண்ணி தோல் நீக்கி வச்சுருக்கேன் கட் பண்ணிவிட்டு. இப்போ இதையுமே சேர்த்துட்டு இது தண்ணி சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு இதை பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ பேனில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு வெடித்து வந்த உடனே இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா இது வதங்கி வந்த பிறகு நான் உருளைக்கிழங்குவை தோல் நீக்கி நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம இதோட கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு நம்ம பவுடர் ரெடி பண்ணணும். நான் வறுத்து தோல் நீக்கி வச்ச வேர்க்கடலை ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஜீரக பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணுங்க பொடி. பார்த்திங்கன்னா இப்போ இது ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. இப்போ நம்ம இதுக்கு மாவு ரெடி பண்ண போகிறோம். இப்போ இது உருளைக்கிழங்கு செய்து வச்சோம் இல்லைங்களா, அதுவை நம்ம ஒரு பாலாக ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் சில்லி பவுடர் நான் சேர்க்குறேன் கலருக்கு வேண்டி. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோங்க. பேக்கிங் சோடா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பஜ்ஜி மாவு பதத்துக்கு இது நல்லா ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் இது நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரி செய்தாதீங்க. இந்த அளவு தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நம்ம செய்து வச்ச உருளைக்கிழங்கு ரெண் இந்த மாதிரி பால் பாலாக பிடிச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவில் ஒன்று ஒன்றா டிப் பண்ணிக்கோங்க. இப்போ மாவில் போட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெயை காய வச்சுட்டு இப்போ நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு இது நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விடுங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இது நல்லா திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா செவந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். கலரே அட்டகாசமாக இருக்குது. இதே போலவே நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ அதே எண்ணெயில் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாவை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா பொரிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு போண்டாவை ரெடி ஆகிடுச்சு. பவுடர் ரெடி பண்ணியாச்சு. நான் கடையில் பாவு பண்ணு வாங்கியிருக்கேன். இதுவுமே இப்போ எல்லாத்தையும் நம்ம அசம்பிள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பண்ணை பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. முழுசாக கட் பண்ணிடாமல் கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணியாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்ச ஃபஸ்ட்டு ஒரு பவுட்ரு அதை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த போண்டாவை உள்ளே வச்சுக்கோங்க. உள்ளே வச்சுட்டு நம்ம இப்போ பொரிச்சு வச்சோம் இல்லைங்களா பச்சை மிளகா, அதையுமே சேர்த்து உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்டியான Mumbai style street food vada pav ready பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தட்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப கஷ்டப்படாமல் இது போல் நீங்களும் செய்து உங்கள் வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.